குரு வாழ்க, குருவே துணை, குரு அடி போற்றி. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஜோதிட அன்பர்கள், நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். நான் உங்கள் வாழ்க வளமுடன் ஜோதிடர் ஸ்ரீ குரு சுந்தர வடிவேல். இப்ப பார்த்தீங்கன்னா 2025 நடக்க இருக்கிற சுக்கிர பெயர்ச்சி இந்த மே மாதம் 31ஆம் தேதி பார்த்தீங்கன்னா சுக்கிரன் பெயர்ச்சி ஆகிறார். மீனம் ராசியிலிருந்து மேசம் ராசிக்கு பெயர்ச்சி ஆகக்கூடிய இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமான பெயர்ச்சி, பணம், பொருள், செல்வாக்கு மற்றும் அதிர்ஷ்டம் சார்ந்த அமைப்புகளை கொடுக்கக்கூடிய இந்த பெயர்ச்சி உங்களுடைய வாழ்க்கையில என்ன விதமான மாற்றங்களை ஏற்படுத்த போகுது, என்ன மாதிரி விஷயங்களை எதிர்பார்க்கலாம் அப்படிங்கிறதை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது இந்த வீடியோ முழுக்க இருக்குது. கடைசி மட்டும் இந்த வீடியோவை நீங்கள் பாருங்க. ஏன்னா இந்த வருடத்தில் எல்லா கிரகங்களும் பெயர்ச்சியாக இருக்குது. குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி அப்படின்னு ஆயிருக்கையில் மாதக்கோள்களாக இருக்கக்கூடிய சுக்கிரனும் பெயர்ச்சி ஆகிறார் இந்த மாதத்திலேயே. அப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது திடீர் பணவரவு, பொருள் வரவு, தனவரவு, அது மட்டும் இல்லாம வாழ்க்கையின் வீடு, வண்டி, வாகனம் சார்ந்த அதிர்ஷ்டங்கள், ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குறது, சுற்றுலா செல்றது, மகிழ்ச்சிகரமான சூழ்நிலைகளை அனுபவிக்கிறது, இப்படிப்பட்ட விஷயங்கள்லாம் சுக்கிரன் அப்படிங்கிறவர் ரொம்ப நல்லா இருக்கணும். அந்த வகையில் இப்போ இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும், இதில் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு, எப்படி பயன்படுத்திக்கலாம் அப்படிங்கிறத இந்த காலகட்டத்தை பற்றிய ஒரு முழுமையான விஷயம் அப்படிங்கிறது வரவிருக்குது. இப்போ உங்க ராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். கடகம் ராசி, காலபுருஷனின் நான்காவது ராசியா இருக்கக்கூடிய கடகம் ராசி அன்பர்களுக்கு சந்திர பகவானின் ஆதிக்கத்தை முழுமையாக பெற்ற உங்களுக்கு இப்ப இந்த சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது என்ன விதமான மாற்றம், முன்னேற்றம் அப்படிங்கிறத தர இருக்குது அப்படிங்கிறத விரிவா பார்க்குறோம். கடகராசின்னு எடுத்துக்கிட்டோம்னாலே பார்த்தீங்கன்னா அன்பு, அமைதி, இரக்க குணம் அப்படிங்கிறது இயல்பாகவே உள்ள ஒரு அமைப்பு. அதுலேயும் கற்பனை வளம் அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக இருக்கும். தொடர் முயற்சி அப்படிங்கிறத எடுத்து சாதிக்கக்கூடியவர்கள்.
தொடர் முயற்சி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை எடுத்து எந்த துறையில் இருந்தாலுமே ரொம்ப இலகுவான வெற்றியை அடைஞ்சிருவாங்க. முகம் பொலிவாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மற்றவங்கள்ட்ட பேசுறது ஒரு தன்மையாக இருக்கும். இப்படிப்பட்ட உங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருந்தது கடந்த காலங்கள்லாம் அப்படின்னா, ரொம்ப கஷ்டப்பட்டவர்கள் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா கடகராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா குடும்ப ரீதியாக ரொம்ப சிரமப்பட்டாச்சு. உறவுகள் ரீதியாக அதோட பெரிய சிரமம், கெட்ட பெயர் எல்லாருக்கிட்டையும், வாங்கல் குடுக்கல் பிரச்சனை, குடும்பத்தில் கணவன் மனைவி பிரச்சனை, அடுத்து இந்த அஷ்டமச்சனி காலத்தில் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயம் ஏதாவது ஒரு பிரச்சனை கண்டிப்பாக சந்திச்சிருப்பீங்க. அடுத்து பாருங்களேன், ஏதோ ஒரு வகையில் உங்களை குரு பகவான் அப்படிங்கிறவர் பொருளாதார ரீதியாக காப்பாற்றிக்கிட்டே இருந்தார். சில பேர் இடம் வாங்குறேன் வீடு கட்டுறேன்னு கடன் பிரச்சனையில் சிக்கிருக்கீங்க. கண்டிப்பாக ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது வந்து உங்களுக்கு நல்ல முன்னேற்ற அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நல்ல விஷயத்தை தான் கொடுக்கும். ஏன்னா இடம் வீடு பூமி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான சுப செலவு தான். இதுலேயும் சில பேர் கடகராசி அன்பர்களை பார்த்தீங்கன்னாக்க மருத்துவ செலவு தவிர்க்க முடியாமல் போயிடுச்சு. குடும்ப உறுப்பினர்களுக்கு ஒரு பக்கம் மருத்துவ செலவு, இன்னொன்று உங்களுக்கே நிறைய பிரச்சனை ஏற்பட்டுருச்சு. மனம் பாதிக்கப்பட்டதுனால மருத்துவ செலவு, உடல் பாதிக்கப்பட்டதுனால மருத்துவ செலவு அப்படின்னு கசக்கி புள்ளிஞ்சு எடுத்தாச்சு, எடுத்துருச்சு கடந்த வருடம், கடந்த மாதங்கள்லாம். இப்போ பல்வேறு விதமான கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. வருடக்கோள்கள்னு சொல்லக்கூடிய முதல் விஷயமே பார்த்தீங்கன்னா சனி பகவான் பெயர்ச்சியானது தான். சனி பெயர்ச்சி அப்படிங்கிறது முற்றிலும் உங்களுக்கு ரொம்ப அற்புதத்தை ஏற்படுத்திருச்சு. உங்களுக்கு எதால பாதிக்கப்பட்டு சிரமப்பட்டீங்களோ அவரே உங்களுக்கு விலகிட்டார். இனி எந்த பிரச்சனையும் கிடையாது சனி பகவானால். அடுத்து ராகு கேது. ராகு கேதுக்கள் எப்படி இருந்தது அப்படின்னு பார்த்தோம்னா, ராகு கேது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா உங்க ராசிக்கு மூன்றாம் இடம் முயற்சி ஸ்தானத்தில் இருந்தார். தைரியம் வீரியம் கெட்டு போச்சு. குழப்பமான சூழ்நிலைகள் உங்களை வாழ்க்கையை ஆக்கிரமிப்பு பண்ணுச்சு. அதுவும் இப்போ கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கு. அடுத்து குரு பகவான் உங்களுக்கு ஒரு சாதகமான சூழ்நிலையில தான் இருந்தார். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா அவர் ஒரு நல்ல சூழ்நிலையை இப்பவும் கொடுக்குறாரு உங்களுக்கு. 12ஆம் இடத்துல குரு பகவான் இருந்தாலும் சுப விரய செலவுகளை கொடுத்து நீங்கள் ஏற்கனவே பார்த்துக்கிட்டு தொழில் முறையில் ஒரு பெரிய மாற்றம்லாம் பார்த்தீங்கன்னா வருமான மாற்றம் தான் கொடுக்குறாரு. ஒன்றும் பெரிய சிக்கலை ஒன்றும் அவர் ஏற்படுத்தலை. அதனால அந்த வகையிலையும் ஓகே தான். இன்னொரு விஷயம், இப்போ நடந்துகிட்டு இருக்க மாதக்கோள் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த குரு பகவானோட மாற்றம் அப்படிங்கிறதும் குரு பகவானோட சுக்கிர பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப அற்புதமாக செயல்படுது. உங்கள் ராசிக்கு சுக்கிரன் அப்படிங்கிறவர் யார் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா, உங்கள் ராசிக்கு 11 லாபாதிபதி, 4 கூடையவர்.
4 11க்குடையவர் தான் இந்த சுக்கிரன். 4 11 அப்படிங்கிறது நல்ல அமைப்பு. அப்போ இது உங்களுக்கு என்ன மாதிரி வேலை செய்ய போகுது அப்படிங்கிறத பார்க்கணும். இப்போ இவ்வளவு கிரக மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு, மாதக்கோள்களும் மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு அப்படின்னா உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கண்டிப்பாக ஒரு முறை பார்த்துக்கணும். என்ன காரணம் அப்படின்னா, கோச்சார நிலைகளில் அனைத்து கிரகங்களும் பல்வேறு மாற்றங்கள், இடம் டிரான்சாக்ஷன் ஆகிருக்கு, வேறு வேறு இடங்களுக்கு மாற்றம் ஆயிருக்கு. அப்போ உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் பிறந்தப்ப என்ன மாதிரி மாற்றங்கள் இருந்தது, என்ன ஜாதகம் எப்படி இருந்தது, லக்கணம் என்ன, ராசி என்ன, நட்சத்திரம் என்ன, ஆமாம், தசாபுத்தி அமைப்புகள்லாம் எப்படி இருந்துச்சு, இப்போ எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். இப்போ எது உங்களுக்கு சாதகமாக இருக்குது, எது உங்களுக்கு பயன்படுத்திக்கலாம், கடந்த காலத்தில் எதெல்லாம் பாதகமாக இருந்துச்சு, இப்போ எது சாதகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை பார்த்து இந்த கோச்சார நிலைகளை பயன்படுத்திக்கணும். ஏன்னா கோச்சாரம் அப்படிங்கிறது பல்வேறு விஷயங்களை கொடுக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிறப்பு ஜாதக அடிப்படையில் கொடுக்கும். சிலருக்கு இந்த காலகட்டத்தில் வேலை தொழில் அமைப்பு நல்லாயிருக்கும், சிலருக்கு படிக்கிற குழந்தைகளுக்கு படிப்பு நல்லாயிருக்கும், சில பேருக்கு வீடு வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய அமைப்பை கொடுக்கும், சில பேருக்கு தன லாபத்தை கொடுக்கும், சில பேருக்கு தொழில் அமைப்புகளில் முன்னேற்றத்தை கொடுக்கும். அந்த வகையில் இப்போ உங்களுக்கு என்ன முன்னேற்றத்தை இந்த சுக்கிர பகவான் கொடுக்குறார் அப்படின்னா, ஃபஸ்ட்டு விஷயம், கண்டிப்பாக வீடு வண்டி வாகனம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் ஈடுபடுவீங்க. நிறைய பேர் வீடு கட்டிக்கிட்டு இருப்பீங்க, கேட்டு பாருங்க, கடகராசி அன்பர்களுக்கு அந்த யோகம் இருக்குது. அடுத்து வாகனங்களை மாற்றிக்கொள்ளக்கூடிய யோகம் இருக்குது. வீட்டை ஃபஸ்ட்டு ஃப்ளோர் கட்டியிருந்தால் ரெண்டாவது ஃப்ளோர் கட்டக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறதெல்லாம் ஏற்பட்டது. இது ஒரு சாராருக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய அமைப்பு. சில பேர் இடமாற்றம், வீர் மாற்றம், வீடு மாற்றங்கள்லாம் சந்திச்சிருப்பீங்க. இந்த விஷயங்கள் நடக்கிறக்கும். ஆமாம், இப்போ என்னன்னா ஒரு ஆடம்பரமான விஷயங்கள் நல்லபடியாக இருக்குது. அதே போல் வீட்டில் சந்தோஷம், மகிழ்ச்சி அதிகரிக்கும். குடும்பத்தின் மகிழ்ச்சியும் குடும்ப உறுப்பினர்களோட மகிழ்ச்சியும் கணவன் மனைவி ஒற்றுமை அப்படிங்கிற ஒரு விஷயமும் நல்லா இருக்க போகுது. அடுத்து தொழில் அமைப்புகள், இவ்வளவு நாளாக தொழிலில் இருந்த இடையூறுகள்லாம் நீங்குது. நல்ல தொழில் போகும், தொழில் நல்ல லாபகரமாக இருக்கும், நல்ல லாபத்தை தரும், முன்னேற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்குது. தொழில் முன்னேற்றம் ஏற்படும். தொழிலில் திடீர் பணவரவு ஏற்படும். திடீர்னு ஒரு அதிர்ஷ்டம், எங்கே போக வேண்டிய ஆர்டர்ஸ்லாம் உங்களுக்கு வரும். திடீர்னு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். இப்படிப்பட்ட விஷயங்களை திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரன் 10ஆம் இடத்துல தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்து அருமையாக கொடுக்குறார். அரசியல் துறைகளில் இருக்கிறவங்க, அதிகாரம் சார்ந்த துறைகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் பதவி உயர்வுகள் கிடைக்கும். திடீர் பதவி உயர்வு, ப்ரமோஷன், மாற்றம், போகக்கூடிய இடம் ரொம்ப அற்புதமான சுகபோகமான இடமா இருக்கும்.
ஆமாம், வாழ்க்கையே ஒரு ஆடம்பரமாக மாற்றக்கூடிய வகையில் இந்த காலகட்டத்தில் சுக்கிரன் 10ஆம் இடத்துல இருந்து செயல்படுறார். கூடுமான வரையும் பதவிகள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு ஜாதகமாக இருக்கும். அடுத்து தொழில் அமைப்புகள், வியாபார அமைப்புகள் இருக்கவங்களுக்குனா நல்ல தனலாபம், வருமானம் அப்படிங்கிற ஒரு விஷயம் நல்லா இருக்கும். அப்புறம் பெயர் புகழ் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். எவ்வளவு நாளாக நீங்கள் யாருன்னு தெரியாமல் இருந்த விஷயம்லாம் இப்போ உங்களை பற்றிய புகழ் பரவும், நல்லாயிருக்கும், அற்புதமாக இருக்கும். இது போன்ற பல்வேறு விஷயங்களை இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கிறது கொடுக்குறார். இதில் உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் எது நல்லா இருக்குது, எந்த விஷயத்தை பயன்படுத்தலாம் அப்படிங்கிறது ஜாதகத்தில் தசாபுத்தி அமைப்புகள் பார்த்துக்கிட்டு நீங்கள் பலனெடுத்து பலனடையணும். அடுத்து பாருங்க, இதே காலகட்டத்தில் உங்களுக்கு வேலை வாய்ப்புகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது வேலை தேடுவதற்கு உறுதியாக வேலை கிடைக்கும். நல்ல அற்புதமான சுக்கிர பெயர்ச்சி இது. நன்றி, வணக்கம், வாழ்த்துக்கள்.